தொண்டையில் புண்ணு இருக்குங்க, அது ஆற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கருவேப்பிலை ஜூஸ் குடித்தா ஆறுன்னு ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. கருவேப்பிலை இந்த மிக்சி நிறையா போட்டிருக்கேங்க. ஜூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதோட தயிரும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஜூஸ் எடுத்து டம்ளர் சுடு தண்ணி ஆறுனது தான் இதில் தண்ணி ஊற்றி 2 தரம் பிழிஞ்சி எடுத்து அதில் தயிர் ஊற்றி ஜூஸ் பண்ணி காமிக்கிறேங்க. மிக்சி ஒரு தரம் அடித்தாச்சு. இப்போ வடிகட்ட போகிறேன். தேவையான உப்பு போட்டுக்கணும். 2 தரம் அடிச்சுக்கிறது தண்ணி ஊற்றி. இந்த பாதி டம்ளர் ஊற்றிருக்கேன், இன்னொரு பாதி டம்ளர் ஊற்றி வடிகட்டுவேன். இந்த பாருங்கள், ஜூஸ் எவ்வளவு கிடச்சிருக்குங்க. இந்த சக்கை 2 தரம் அடித்தது. இப்போ தயிர் சேர்ப்பேன். எப்பயுமே கல் உப்பு தான் போடணும், தேவையான அளவு. பாருங்கள், தயிரும் ஒரு தரம் மிக்சியில் அடித்தாச்சு. ரெண்டும் ஆட் பண்ணி குடித்தா உடம்புக்கு நல்லது, முடிக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க குடிக்கலாம். இந்தாங்க, உங்களுக்கும் ஒரு டம்ளர் எடுத்து குடிங்க. ரெடி ஆயிடுச்சு கருவேப்பிலை ஜூஸ். வாங்க சாப்பிட்லாம்.